அது சுத்த பொய். அது அவங்களோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக அப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு எடப்பாடி கே பழனிசாமி. திமுகவுக்கும் பிஜேபிக்கும் எந்த ஒரு உறவும் வச்சுக்க வேண்டிய எந்த அவசியமுமே கிடையாது.
இதில் வந்து கள்ள தொடர்பு வச்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி இன்னும் தராமல் இருக்கிறாங்க, செய்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அதை எதுவுமே அவங்க கொடுக்கலன்றது தெல்ல தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி போய் கள்ள தொடர்பு வச்சுக்க முடியும், செய்ய முடியும்?
பிஜேபியும் டிஎம்கேவும் கூட்டணி தான் சேரும்னு நினைக்கிறேன். ஆமாம், கன்ஃபார்ம் தான்.
அது அவங்க சும்மா காழ்ப்புணர்ச்சி, அரசு இதில் ஒன்றும் கிடையாது. இவங்க பாலிசி வேறு, அவங்க பாலிசி வேறு.
அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் ஒரு கள்ள தொடர்புல இருக்காங்கன்னா, ஏன்னா இப்போ கலைஞரோட அந்த வெளி நாணய வெளியீட்டு விழாவில் அங்கேருந்து அவரை கூட்டது போல் ராகுல் காந்தியை கூப்பிட்டு வந்திருக்கலாம், அவரையும் சேர்த்து கூப்பிட்டுருக்கலாம்ல. அவரை தவிர்த்துட்டு இவரை மட்டும் கூப்பிட்டு வந்து அது கள்ள தொடர்புனா வேற என்னன்னு சொல்கிறது?
அது வந்து அவர் அரசியல், அவருக்கு வேறு வழி தெரியல, எதிர்க்கணுன்றதுக்காக எதிர்க்கிறாரு. இது வந்து கள்ள தொடர்பு கிடையாது. ஏன்னா தற்கொலைக்கு சமம். பிஜேபியும் டிஎம்கேயும் சேர்ந்தா டிஎம்கே தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை.
கூட்டணியில் கொஞ்சம் இப்போ தகராறாக இருக்குது. திருமாவளவன் சொல்கிறார், நான் ஆட்சிக்கு வந்தாலும் வருவேன் அப்படின்லாம் சொல்கிறாரு. அவர் ஒரு பாக்கில் அந்த பக்கம் விங்கில் போயிட்டுருக்காரு. இப்போ கம்யூனிஸ்ட் மட்டும் ஒன்றுமே சொல்லலைன்னா அவங்க செல்லா காசு ஒன்றுமே இல்லை, சும்மா பேருக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு திரியிறாங்க. அதனால் இது திருமாவளவன் விலகிறது கூட சான்ஸ் இருக்குது, சொல்ல முடியாது.
Tower news நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டிஎம்கேவும் பிஜேபியும் கள்ள தொடர்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அப்படின்ற ஒரு விஷயம் உண்மையா பொய்யா, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அதை பற்றி என்னதான் சொல்ல வராங்க அப்படின்றத மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
உண்மைதாங்க, இதில் பொய் இல்லை ஐயா.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆனால் இவங்களோட கொள்கைகள் அவங்களோட கொள்கைகள் வேற வேறையா இருக்குல்ல.
அது வெளி ஜனங்களுக்கு தான் தெரியல அதுமாரி. ஆனால் அவங்க உள்ளுக்குள்ளே ரகசியமாக இருப்பாங்க எல்லாமே, எல்லா விஷயத்துலையுமே.
இதெல்லாம் அவர் சொல்கிறதெல்லாம் ஒரு வித வாத விதாந்த பொய் பொய்யுங்க அது. உன் அவர் சொல்கிறத நம்ம மக்களெல்லாம் நம்பணும், நம்புவாங்க அப்படின்றதுக்காக அவர் சொல்கிறாங்க சொல்கிறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் மெய்யாயிடாது, அதெல்லாம் உண்மை கிடையாது.
அது சுத்த பொய். அது அவங்களோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக அப்படி பேசிகிட்டு இருக்கிறாரு எடப்பாடி கே பழனிசாமி. திமுகவுக்கும் பிஜேபிக்கும் எந்த ஒரு உறவும் வச்சுக்க வேண்டிய எந்த அவசியமுமே கிடையாது.
பிஜேபியும் டிஎம்கேவும் கூட்டணி தான் சேரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கன்ஃபார்ம் தான்.
ரெண்டு பேரும்
கொஞ்சம் ட டவுட்டாக இருக்குது. ஆனால் வந்து பேச்சு அந்த அண்ணாமலை பேச்செல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சைடாக பேசுகிறாரு. நேற்று நாங்கள் டிவி பார்க்கும்போது இது மாதிரி சொன்னால் ஒன்றும் தவறு கிடையாது இல்லை.
அப்படிலாம் இல்லை, உங்களோட கருத்து தான் சொல்லுங்க, அது தப்பு கிடையாது.
அதுதான் எங்களுடைய கருத்து. அதுதான், ஒன்றா தான் சேரப்போகுது. கூட்டணி இருந்தால் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லைன்னா இங்கே உள்ள திட்டம்லாம் வீணாக போயிடும்.
இதில் வந்து கள்ள தொடர்பு வச்சுக்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள் பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதி இன்னும் தராமல் இருக்கிறாங்க, செய்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அதை எதுவுமே அவங்க கொடுக்கலன்றது தெல்ல தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி போய் கள்ள தொடர்பு வச்சுக்க முடியும், செய்ய முடியும்?
சார் எல்லாமே வந்து எல்லாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. நான் கூட சொல்லுவேன், டி டி ஏடிஎம்கேவும் டிஎம்கேவும் வேறு தொடர்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் எடுத்துக்க முடியுமா? எல்லாம் சொல்கிறவங்க மைக் கட்சா எது வேணாலும் சொல்லுவாங்க சார். நம்ம அதெல்லாம் போயிட்டு எல்லார்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. என்ன சூழ்நிலை பாரு, மாநில அரசு மத்திய அரசு ரெண்டும் இணைந்து செயல்பட்டால் தான் நம்ம வந்து ம தமிழ்நாடு வந்து முன்னுக்கு வர முடியும். அதுக்காக தான் அந்த அந்த இதுக்காக சில பேச ஆரம்பிப்பாங்க. அதுக்காக கூட்டணி வைக்க முடியும். இப்போ நீங்களும் நானும் பேசுகிறோம். இப்போ இந்த டிவி சேனலுக்கு எனக்கு தொடர்புக்கு நீங்கள் பேசினா ஒத்துப்பீங்களா? ஒத்துக்க மாட்டீங்களா? அது மாதிரி தான் சொல்கிறேன். எடப்பாடி எதுனா இன்னும் மைக் கட்சா எது வேணாலும் பேசுவாங்க. ஸ்டார்டிங்கில் எப்படி பேசுனாங்க, இப்போ எப்படி பேசுகிறாங்க பாருங்கள். அதெல்லாம் தொடர்புலாம் இல்லைங்க. அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
இதே மாதிரி தானே ஏடிஎம்கேவும் பிஜேபியும் இதுக்கு முன்னாடி இருந்தபோதும் அப்படி தானே சொன்னாங்க.
இல்லை, அவங்க டைரக்ட் அலைன்ஸில் இருந்தாங்க, இவங்க டைரக்டாகவே அவங்க கூட்டணியில் இருந்தாங்க.
டிஃப்ரென்ஸ்
பட் இப்போ இவங்க
அதுக்கப்புறம் அவங்க கூட்டணி பிரேக் ஆகும்போது அதே மாதிரி
இவங்க வந்து டைரக்டாக சொல்லலை, இது கள்ள தொடர்பில் இருக்காங்கன்ற மீனிங்கில் சொல்லிருக்காரு அவரு.
அப்படி கமெண்ட் நம்ம பண்ண முடியாது.
அது அவங்க சும்மா காழ்ப்புணர்ச்சி, அரசு இதில் ஒன்றும் கிடையாது. இவங்க பாலிசி வேறு, அவங்க பாலிசி வேறு.
டிஎம்கேவும் பிஜேபியும் கள்ள தொடர்பில் இருக்குன்னு சொல்லி ஏடிஎம்கே கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து?
ஆ அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் ஒரு கள்ளத்தொடர்புல இருக்காங்கன்னா, ஏன்னா இப்போ கலைஞரோட அந்த வெளி நாணய வெளியீட்டு விழாவில் அங்கேருந்து அவரை கூட்டது போல் ராகுல் காந்தியை கூப்பிட்டு வந்திருக்கலாம். அவரையும் சேர்த்து கூப்பிட்டுருக்கலாம்ல. அவரை தவிர்த்துட்டு இவரை மட்டும் கூப்பிட்டு வந்து அது கள்ள தொடர்புனா வேற என்னன்னு சொல்கிறது?
அது வந்து அவர் அரசியல், அவருக்கு வேறு வழி தெரியல, எதிர்க்கணுன்றதுக்காக எதிர்க்கிறாரு. இது வந்து கள்ள தொடர்பு கிடையாது. ஏன்னா தற்கொலைக்கு சமம். பிஜேபியும் டிஎம்கேயும் சேர்ந்தா டிஎம்கே தற்கொலை பண்ணிக்கிற மாதிரி ஒரு நிலைமை கட்டாயம் சேராது. ஏன்னா தமிழர் நலனுக்காக இருக்கிறது D M K, North Indian Brahmin and North இந்தியன்களுக்காக இருக்கிறது, வடக்குக்காக இருக்கிறது பிஜேபி. ரெண்டும் எந்த காலத்துலேயும் சேராது. சேரும்போது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சில அக்ரிமெண்ட் போட்டுன்னு வாஜ்பாய் காலத்தில் சேர்ந்தாங்களே தவிர எந்த காலத்துலேயும் டிஎம்கே போய் சேராது, சேரவும் கூடாது.
ஏங்க கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணாடி மாதிரி தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி எனும் நான் சொல்லிட்டு தமிழ்நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்காரு. எப்படிங்க பிஜேபி வந்து ஆண்டுகிட்டு இருக்கோம்? அது மத்திய அரசால் ஐயாவுக்கு, புகழ்பெற்ற ஐயாவுக்கு, இமயத்தோட ஐயாவுக்கு, கலைஞருக்கு நாணய வெளியீடு விழாவுக்கு மத்திய அரசு கலந்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். அந்த கலந்துக்கிறது வந்து அவங்க வெளியிடுறதுனால அவங்களோட நம்ம டெல்லி கவர்மெண்ட்டு தானே நாணயம் வெளியிடுறாங்க. அதனால் வெளியிட வந்த விழாவுக்கு முருகன், அவர் அண்ணாமலை எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க.
எடப்பாடி பழனிசாமி சொல்கிறது உண்மைதான் அப்படின்றீங்க?
உண்மை இது, உண்மைதாங்க இது.
அப்போ நாட்டு மக்கள் என்ன ஐயா பண்ணுறது?
தில்லாரம் தெரியல. ஏங்க எப்போ காய்கறி நூறுரூவா விற்றுது, இப்போ விற்கிது நூறுரூவா. யார் ஆட்சியில் விற்கிற முப்பது ரூபா விற்கும். ஆனால் தக்காளி நூறுரூபா, வெங்காயம் நூறுரூவா விற்கிது கிலோ.
உதயநிதி அவர் மேலே சொல்லப்பட்டிருந்த குற்றச்சாட்டு எல்லாமே மறைஞ்சிருக்கிறதா சொல்கிறாரு.
மறை எந்த கே வழக்கு இருக்குது, வழக்கை என்ன வாபஸ் வாங்கிட்டாங்களா? வாங்கலையே, வழக்கு நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
ஆர் என் ரவி அவர் திரும்ப வந்து தேநீர் அருந்திருக்காரு கூட உட்காந்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
இல்லை, ஒரு ஆளுநர் கூப்பிடுறாரு, அதுக்காக போகிறாங்க, அதில் என்ன தப்பு இருக்க முடியும்?
அப்போ இதில் எதுவுமே
எதுவுமே தப்பு இருக்கிறதா எனக்கு தெரியல.
இல்லை, ரெண்டு பேரோட கொள்கையுமே வேற வேறையா இருக்கு, எப்படி சேருவாங்க? அது வந்து மக்கள் ஓட்டு போட்டாங்கல்ல.
ஆமாம்,
ஏமாளியா? அப்போ
சேர மாட்டாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
கொள்கையை நம்பி ஓட்டு போட்டாங்களா?
நம்ம நம்மளுடைய கருத்து வந்து அவங்க ஓட்டு போடுறவங்க வந்து நம்ம டிஎம்கே தான் தனியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒன்றா சேர்ந்தாதான் நாடு முன்னேற்றத்துக்கு வரும்.
இல்லை இல்லை, அது
அதுதான் என்னுடைய கருத்து. நீங்கள் கேளுங்க, சேராமல்
சேரக்கூடாதுன்னு சொல்கிறீங்க.
சேர்ந்தா நல்லா இருக்காதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். காங்கிரஸ் அவர் ஆமாம்,
அவங்க நமக்கு கிடைக்கிற
காங்கிரஸ் வேற, இது வேற, இவர்கிட்ட வேற. அந்த
போகிற திட்டத்தை வேணும்னே தரமாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், ஏற்கனவே வந்து மோடி வந்து நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டில் எதுவுமே செய்யலை. வேறு வேறு மாநிலத்துக்கெலாம் நிறையா கொடுத்துருக்காரு, நம்ம மண் நம்மளுக்கு கொடுக்கல. இப்போ வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம கூட்டணியாக சேர்ந்து நம்ம ஏதோ ஆட்சி பண்ணாக்கா நம்மளுக்கு தருவாங்க, நம்ம மக்களுக்கு நமக்கு.
ஆக்சுவலி உதயநிதி ஸ்டாலின் மேலே நிறைய வழக்கு தொடுத்துருந்தாங்க, நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. நாணய வெளியீட்டு விழாவுக்கு பர்மிஷன் கொடுத்து அந்த ஒரு விஷயங்கள்லாம் நடந்ததுக்கப்புறம்
உதயநிதி ஸ்டாலின் வந்து வளர்ச்சி அடைய வேண்டிய ஸ்டேஜில் இருக்கிறாரு. அவர் வளர்ந்துட்டு வராரு. அப்படி இருக்கும்போது அவர் மேலே என்ன தான் கேஸு போட்டு செஞ்சு பண்ணாலும் வந்து அது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் எல்லாம் கொடுக்காதுங்க. வளர வேண்டியவங்களை வந்து அமுக்க அமுக்க தான் இன்னும் வேகமாக வளருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அதனால் வந்து அவர் மேலே வழக்கு தொடராமல் இப்போ நிறுத்தி வச்சுருக்காங்கன்றதுக்காக ஒரு கள்ள தொடர்புலாம் சொல்லிட முடியாது.
அவங்க திமுக என்ன அரசு வரைக்கும் பார்த்துட்டு இருக்காங்க. நாலு பேர் கே கேட்கறதெல்லாம் கேட்டு இருந்தால் தொடர்பு பண்ணுவாங்க, தப்பு தப்பாக தான் சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நம்ம வேலை நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
டீ பார்ட்டி நடத்திருக்காங்க, இதுக்கு முன்னாடி போனது கிடையாது.
சரி, சென்ட்ரலில் வந்து மரியாதைக்கோசரம் கூப்பிட்டுருந்தா இப்போ மாநில அது மாநில கட்சி இங்கே இருக்கிறது, சென்ட்ரலில் இருக்கிறது வந்து அந்த மரியாதைக்கு இங்கே கூப்பிட்டுருந்தா
கூப்பிட்டுருந்தாங்க சார். இதுக்கு முன்னாடியுமே கூப்பிட்டுருக்காங்க, போகலை யாருமே. ஆனால் இப்போ போயிருக்காங்கன்றது தான் அவர் கேட்க வர்றாரு.
அது எப்படி கள்ள தொடர்புன்னு சொல்கிறது போய்
அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
சொல்கிறாங்க, நம்ம அது என்ன சொல்ல முடியாது இல்லையா? கள்ள தொடர்புன்னு சொல்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
இன்னும் நிறைய நிறைய சொல்லிகிட்டே போகலாம். கள்ள தொடர்பு இருக்கா இல்லையா? பிஜேபி இவங்களும் இப்போ புதுசாக ஒரு கள்ள ஒரு மாமி மாமியார் மருமக மாதிரி அப்படி புதுசாக புதுமண தம்பதிகள் மாதிரி ஆயிட்டாங்க.
அது இருக்குது, இனிமேல் தொடரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க நடந்துக்கிற இது இருக்குது.
ம் ம் ம். ஆனால் உதயநிதி அவர் மேலே நிறைய வழக்குகள் தொடர்ந்துருந்தாங்க, நிறைய கான்ட்ரவர்சி போயிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ இந்த நாணய வெளியீட்டு விழாக்கு பர்மிஷன் கொடுத்ததுக்கப்புறம் எல்லாமே அமைதியாக இருக்குது.
இல்லை, நாணயம் வெளியீட்டு விழான்றது எதுக்குன்னா, மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொள். அப்பா வந்து பையனை இவ்வளோ அளவுக்கு ஒரு சீஃப் மினிஸ்டராக வளர்த்து வளர்த்துருக்காரு. அவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும். இன்றைக்கி எதிர்கட்சிக்காரன் வந்து அவரை புகழறாங்க. பாலிசியில் எதிர்க்க இருக்கிறது பிஜேபி வந்து எதிர்க்க எதிரி கட்சி. எதிரி கட்சி வந்து ஒரு கலைஞரை வந்து புகழறாங்கன்னா அதுக்கு காரணம் என்னன்னா இவருடைய ராஜதந்திரம்.
அண்ணாமலையும் கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சார். அவர் எவ்வளவோ நம்மளை பற்றி பேசியிருக்காரு, இருந்தாலும் கூட அவரை கூப்பிட்டு வச்சு முன்னாடி வச்சு எல்லாம் வச்சு நல்லா அழகாக நடத்திட்டாங்க. இதுதானே தவிர அவங்களோட கூட்டணி வச்சுக்கிறதுங்கிறது வந்து கூட்டணி வச்சுக்கிறாங்களா வச்சுக்கலையா இல்லை எதிர்காலத்தில் எப்படி இருக்குங்கிறது நாங்கள் சொல்ல முடியாது.
அப்போ டிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி வச்சுக்கலாமா?
கூட்டணியாக டிஎம்கேவும் பிஜேபியும் கூட்டணி வைக்கிறதுக்கு அவங்கவுங்க மனம் விருப்பம், நம்ம சொல்கிறதுல இன்னும் கிடையாது.
இல்லை சார், தேநீர் விருந்துக்கு கூட கூப்பிட்டுருந்தாங்க, முதல்லலாம் போனது கிடையாது. இப்போ அப்ரூவல் கிடைச்சதுக்கப்புறம் சுதந்திர தின தின விழா அன்னைக்கு ஆர் என் ரவி இவங்கெல்லாம் தேநீர் விருந்து போயிருக்காங்க.
இல்லைங்க, இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனு. அப்படி கொடியேற்றுற ஃபங்க்ஷன் அதில் வந்து கலந்துக்க சொல்லி கவர்னர் கூப்பிடும்போது ஒரு முதலமைச்சர் மரியாதை நிமித்தமாக போகிறது, இதெல்லாம் வந்து பெருந்தன்மையை காட்டுற ஒரு சூழ்நிலை தான். அதனால் வந்து இந்த தொடர்பெல்லாம் இருக்கிறதுனால தான் அப்படி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏதோ அஞ்சு வருஷம் நல்லபடியாக ஆட்சி நடத்திட்டு போகணும், நல்லா பண்ணாதான் அடுத்த எலெக்ஷனில் நமக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே இருக்குது. செய்து எல்லாருமே நல்ல சூழ்நிலைக்கு வர வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதனால தான்.
இல்லை சார், என்னோட கொஷின் என்னென்னா, இப்போ டிஎம்கேவும் பிஜேபி கூட்டணி வச்சுக்கலாமா நீங்கள்?
அப்படி இல்லை சார், கொள்கை கொள்கை ரீதியாக வந்து டிஎம்கே எப்படி கூட்டணி வைப்பாங்க? இது வந்து மத சார்பற்ற கட்சி, இது மதம் சார்பற்ற, ரெண்டு வரைக்கும் கூட்டணி வைக்குமா? ஆனால் அவங்க மேலே இருக்கிறதுனால அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும் சில விஷயத்துக்கு. அதுக்காக நம்ம கூட்டணி சொல்ல முடியுமா?
அப்போ அவங்க கூட்டணி வச்சா உங்களுக்கு ஓகேவா?
அது டிஎம்கேவும்
பிஜேபியும்
அது கொள்கை ரீதியாக அவங்களுக்குள்ள நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, அது எப்படின்னு அவங்க தான் முடிவு பண்ணணும்.
ம் இப்போ டிஎம்கே பிஜேபி கூட்டணி வச்சுக்கிட்டா ஓகேவா உங்களுக்கு?
இல்லை, யார் யாரோட வேணாலும் கூட்டணி வச்சுக்கிட்டேங்க. கூட்டணின்றது வந்து மாறக்கூடிய ஒன்று தான். அந்த சந்தர்ப்ப சூழ்நிலையை பார்த்துக்கிட்டா இருக்கிறாங்க. இந்திரா காந்தியை எமர்ஜென்சியில் எதிர்த்தவர் தான் கருணாநிதி. எமர்ஜென்சி எமர்ஜென்சினால் ரொம்ப பாதிக்கப்பட்டவர் தான் தலைவர் மு க ஸ்டாலின். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அடுத்த பீரியடுன்னும் போது நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதனால் சொன்னார்? இதெல்லாம் வந்து நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்காக நான் மாறிக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்படி எல்லாருக்குமே ஒரு இது இருக்க தான் செய்யும்.
பிஜேபியும் டிஎம்கேவும் கூட்டணி வச்சுக்கலாம்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
கூட்டணி ஏற் ஏற்கனவே இருந்துச்சு இல்லையா, ஒரு டைம் வாஜ்பாய் இருக்கும்போது இருந்துச்சு.
வச்சா ஆமாம்.
வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது.
இப்போ கொள்கைப்படி ரெண்டுமே முரண்பாடு இல்லை. இப்போ கடந்த காலத்தில் அப்போ வாஜ்பாய்க்கு அப்புறம் இப்போ வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு, நிறைய நிறைய நடந்திருக்கு, நிறைய சம்பவம் ச சந்திச்சிருக்கோம்.
நடந்து இருக்குது,
இப்போ வந்து கூட்டணி வச்சுக்கலாமா?
வச்சிக்கலான்றதை நம்ம எப்படி சொல்கிறதுக்காக.
இப்போ அவங்க கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க கூட்டணியே வச்சுட்டாங்க அப்படின்னா?
கூட்டணியில் கொஞ்சம் இப்போ தகராறாக இருக்குது. திருமாவளவன் சொல்கிறார் நான் ஆட்சிக்கு வந்தாலும் வருவேன் அப்படின்லாம் சொல்கிறாரு.
ம் ம்
அவர் ஒரு பாக்கில் அந்த பக்கம் விங்கில் போயிட்டுருக்காரு.
ம்
இப்போ கம்யூனிஸ்ட் மட்டும் ஒன்றுமே சொல்லலைன்னா அவங்க செல்லா காசு ஒன்றுமே இல்லை, சும்மா பேருக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு திரியிறாங்க.
ம்
அதனால் இது திருமாவளவன் விலகிறது கூட சான்ஸ் இருக்குது, சொல்ல முடியாது.
ஒரே விஷயம் என்னன்னா, நேற்று வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வெளியே விட்டுருக்காங்க, கால்நடைகளுக்கு சிறப்பு பெரு.
ம் ஆமாம்
அதில் வந்து இப்போ ஸ்டாலின் அவரோட ஃபோட்டோவும் இருக்குது, மோடி அவரோட ஃபோட்டோ ரெண்டுமே இணைந்தே இருக்குது.
இருக்குது. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து அவங்களுடைய ஃபண்டு எதெல்லாம் வருதோ அதெல்லாம் அவங்க படம் இருக்கணும். இது வந்து ரூல்ஸு. இப்போ வீட்டுக்கு ப ரெண்டு லட்சமோ என்னமோ தராங்க வீடு கட்டுறதுக்கு, அறுபது பர்சன்ட் டிஎம்கே ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. ஆனால் அவங்க படம் இருக்கும் ஸ்கீமுக்கு. அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கெல்லாம் நிதி வருதோ அதை ஸ்டேட் கவர்மெண்ட் யூஸ் பண்ணுதுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபோட்டோவோ இதுவோ கட்டாயம் வச்சு தான் தீரணும்.
அதனால் வந்து நிச்சயமாக வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுங்கிறது சாத்தியப்படாத ஒன்று.
ம்
அந்த மாதிரியான எண்ணமும் கிடையாது, அது எதுவும் கிடையாது.
ம் ம்
அது எதுவாக இருந்தாலும் கட்சியோட என்ன முடிவோ அதுதான் நடக்கும். அது பின்னாடி இப்போதைக்கு அதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது.
ம் ம் ஓகே சார், நேற்று வந்து ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று சிறப்பு ஆம்புலன்ஸ் விட்டுருக்காங்க, கால்நடைகளுக்கு சிறப்புன்னு சொல்லிட்டு ஒன்று.
அதான். ம் ஆ
அதில் வந்து மு க ஸ்டாலின் அவரோட படமும் மோடி அவர்களோட படமும் சேர்ந்து இடம்பெற்றிருக்கு.
இல்லைங்க, இப்போ இது வெளியே சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்க வேணுன்றது கிடையாது.
ம்
இவர் ஒரு ச சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சில ஃபண்ட்ஸ் எல்லாம் வருது, அதெல்லாம் வந்து பயன்படுத்திக்க வேண்டியது இருக்குது செய்து.
ம் ம்
இது வந்து அவருடைய சொந்த பணம் கிடையாது, கவர்மெண்ட் ஃபண்ட்ஸில் தான் எடுத்து செய்கிறாரு.
ம்
அப்படின்னும் போது அவர் முதலமைச்சர்ன்றதுனால அவருடைய படத்தை போடுறாங்க, அவர் இந்திய பாரத பிரதமர்னால அவருடைய பட படத்தை போடுறாங்க. இதுக்காக ரெண்டு பேரும் இருக்கிறதுனால வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சி ஏற்று தான் அவர் இது வரைக்கும் ஆட்சி நடத்திட்டு போயிட்டுருக்காரு. இப்போ அது மாதிரிலாம் கூட்டணி சேர்ந்துட்டா உடனே மக்கள் வந்து நம்பி போய் உடனே அவங்களுக்கு போட்டு போட்டுருவாங்க அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ மோடியும் வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு உண்டான ஃபண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கி நல்லது பண்ணால் மோடியும் தான் சொ சொல்ல போகிறாங்க. மோடி என்ன வந்து ஆரம்பத்திலிருந்தே தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரியா என்ன? அப்படி கிடையாது. தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு வரும்போது சிலது பேசுகிறாங்க, செய்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் நல்லது செய்யும் போது பாராட்டுறாங்க, அவ்வளோ.